ஆயத்த ஜெபத்துல பிரதர் ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரே வியாதியின் நிமித்தமா அவங்க ஆராதனைக்கு வராது இருந்துடக்கூடாதப்பா, கவலை நிமித்தமா ஆராதனைக்கு வராது இருந்துடக்கூடாதப்பா. இப்ப நீங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்கன்னா ஆயத்த ஜெபம், நேத்து ஆயத்த ஜெபத்துல அபிஷேகத்துல நிறைந்து நாங்கள் ஜெபம் பண்ணுவோம் சில நேரங்களுக்காக தனிப்பட்ட விதத்துல. ஏன் அப்படின்னா ஆண்டவர் வரும்போது வெறுமையா போயிடக்கூடாதப்பா, நிரம்பி போகணும், ஆசீர்வாதத்தோடு போகணும். அப்ப திரும்பி போகும்போது நமக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷத்தோடு போகணும். அப்பா இன்னைக்கு நல்ல ஒரு வார்த்தை ஆண்டவர் கொடுத்தார், இன்னைக்கு நல்லா ஆராதிச்சுட்டு போனோம், இன்னைக்கு ஆண்டவர் நல்லா பலப்படுத்தினார், அந்த சந்தோஷத்தோடு போகணும். ஆமாவா இல்லைங்களா? அல்லேலூயா. அந்த சந்தோஷத்தோடு போகும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அது முடிஞ்ச உடனே 53ல சொல்லுகிறார், நாடோறும் தேவாலயத்திலே தேவனை புகழ்ந்து துதித்து கொண்டிருந்தார்கள். எப்பொழுதும் இந்த சந்தோஷம் நீடித்திருக்கும்படியாக அடிக்கடி ஆண்டவர் துதிச்சு மகிமைப்படுத்திட்டே இருக்கணும். போகும்போது பாட்டு, உட்காரும் போது பாட்டு, வீட்டு திறக்கும் போது பாட்டு, உள்ள போன துதியோடு உள்ள போகணும். ஆமேன்னு சொல்லுங்க. இங்கேயே நம்ம சண்டை போட்டுருவோம். ஆராதனை முடிஞ்ச உடனே அந்த முக்கு திரும்பும் போது ஃபைட் நடக்கும். நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அப்புறம் டீ கடையில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது வாக்குவாதம் நடக்கும். அப்புறம் போகிறதுக்கு முன்னாடியே வீட்டுல ஏதோ ஒரு கலவரமே வந்துடும். வீட்டை திறந்த உடனே உள்ளுக்குள்ள வெட்டு குத்தி. அப்புறம் ஈவினிங் என்ன பண்றது? பரிசுத்தவான கூப்பிடு. அப்புறம் ஈவினிங் நம்ம போயிட்டு கொஞ்சம் பேசி, நான் சொல்றேன் பாருங்க, இங்கிருந்து சந்தோஷத்தோட போனோம்னா பிசாசு பக்கத்துல இருக்க மாட்டான். நீங்க துதியோடு புகழ்ச்சியோடு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவரை ஆராதித்து நேரா வீட்டுக்குள்ள துதியோட உள்ள புகுந்துடணும். இங்க நடுவழியிலே பிரச்சனையோடு உள்ள போன அந்த வாரம் முழுதும் பிரச்சனையே தான். இருக்கிறீங்களா? ஆமாவா? ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஒரு மாதிரியா பாக்குங்காட்டி உங்களுக்கு என்னமோ வருது போல, வார்த்தை அப்படியே போகுது. பிரச்சனையோடு வீட்டுக்கு போனீங்கன்னா திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி வரைக்கும் ஆமாங்கிறது போல சரி, அப்படியே தான் நடக்கும். வசனம் சொல்லப்படுகிறது, அவர்கள் நாடோறும் தேவனுடைய ஆலயத்துல துதிக்க புகழ்ச்சியாக மகிமைப்படுத்த ஆரம்பித்தார்கள். நீங்க வீட்டுக்கு திரும்பும் போது இந்த அபிஷேகத்தோடு இந்த சந்தோஷத்தோடு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக எல்லாம் அந்த ஆரவாரத்தோடு வீட்டுக்குள்ள போகும்போது அந்த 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 தேவனுடைய அபிஷேகம் வீடு முழுவதும் நிரப்பிடும். சாதாரணமா ஒரு நிலக்கரி இருக்குது பாத்தீங்களா? நிலக்கரி பார்த்துருக்கிறீங்களா? பெருசா இருக்கும், கருப்பா இருக்கும். அந்த நிலக்கரியை ஒரு நெருப்புக்குள்ள போட்டு ஹீட் பண்ணுவாங்க. போடுறதுக்கு முன்னாடி கருப்பா இருக்கும். போடுறதுக்கு முன்னாடி கருப்பா தானே இருக்கும், கருப்பா இருக்கும். அது கையில் எடுத்துடலாம். போடுறதுக்கு முன்னாடி கருப்பா இருக்கும். அது கொஞ்சம் வெந்து கொஞ்சம் பார்த்து வெளியே எடுக்கும் போது தன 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 தனன்னு இருக்கும், சிகப்பு கலர் இருக்கும், கையில எடுக்க முடியாது. உண்மைதானே? அதே மாதிரி தான் வர்றதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் பலவீனத்தோடு கொஞ்சம் சந்தோஷம் இல்லாம என்னடா அப்படின்னு வருவீங்க. உள்ள வந்த உடனே ஆரம்ப ஜெபத்தில் பிரதர் சார்ஜ் ஏத்துறாரு. ஆரம்ப ஜெபத்துல துதியினால, சோத்திரத்தினால, பரிசுத்தத்தினால ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த. அதுக்கப்புறம் பாஸ்டர்மா வந்து நல்ல ஆவில நிரம்பி ஜெபிக்க ஜெபிக்க, ஆராதிக்க ஆராதிக்க, அப்புறம் ஒரு ஜெபம் தேசத்துக்காக திறப்புல நிற்க சங்கீதம் வாசித்து, அப்புறம் நல்ல ஆகாரத்தை கொடுத்து நீங்க போகும்போது, நீங்க வெளியே போகும்போது தழலாக அக்னியாக புறப்பட்டு போகும்போது அதை அப்படியே கொண்டு போய் உங்க வீட்டுக்குள்ள கொண்டு போகணும். ஹல்லேலூயா. வீடு முழுவதும் அக்னியாக, வீடு முழுவதும் பிரகாசமாக, தேவனுடைய பிரசன்னத்தினால் அந்த வாரம் முழுவதையும் கர்த்தர் என்ன பண்றார்? ஆசீர்வாதமாக வைப்பார். ஒரு ஆசீர்வாதம் உங்க வீட்டிலிருந்து வெளியே புறப்படாது. ஒரு ஆசீர்வாதமும் எந்த விதத்திலையுமே வீணா போகாது. எந்த ஆசீர்வாதமும் பொத்தலான பையில போகாது. எல்லாம் வீடு நிரம்பி இருந்து ஆசீர்வாதத்தோடு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்திட்டே இருப்பீங்க. அப்ப அடுத்த வாரம் வரும்போது மறுபடியும் என்ன பண்ணுவோம்? தழலா மறுபடியும் நம்ம பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகம் இன்னும் புதுப்பிக்கும்படியாக தேவனுடைய சமூகத்துல வருவோம்.